அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலை தான் பார்க்க போகிறோம். இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் அதிமுகவிலிருந்து வெளியாகியிருக்கு. மொத்தமாகவே அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக ஆகிய கட்சிகள் இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் புதிய தமிழகத்துக்கு தென்காசி தனி தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு, எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் தேமுதிகவை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் தஞ்சாவூர், மத்திய சென்னை, திருவள்ளூர் தனி தொகுதி, கடலூர், அதுக்கப்புறமாக வந்து விருதுநகர் ஆகிய 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர்களில் யார் யார் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் வந்து சிங்கை ராமச்சந்திரன், அவர் வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு இல்லையா, IT wing இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவராக இருக்கிறார். திருநெல்வேலியில் வந்து சிம்லா ராஜேந்திரன், ரீசெண்டாக தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சாங்க. அதிமுக வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற ஒரே பெண் இவங்க தான். வேலூரில் வந்து பசுபதி, தருமபுரியில் அசோகன், திருப்பெரும்புதூரில் டாக்டர் பிரேம்குமார், திருவண்ணாமலையில் கலியபெருமாள், கள்ளக்குறிச்சியில் குமரகுரு எக்ஸ்எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட செயலாளர், திருப்பூரில் அருணாச்சலம், நீலகிரி தனி தொகுதியில் வந்து முன்னாள் சபாநாயகர் தனபாலனுடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பொள்ளாச்சியில் கார்த்திக் அப்புசாமி, திருச்சியில் கருப்பையா, பெரம்பலூரில் சந்திரமோகன், மயிலாடுதுறையில் பாபு, சிவகங்கையில் சேவியர் தாஸ், தூத்துக்குடியில் சிவசாமி வேலுமணி, கன்னியாகுமரியில் வந்து பசிலியான், புதுச்சேரியில் வந்து தமிழ்வேந்தன். ஸோ இவங்க தான் இப்போ அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதிமுகவும் திமுகவும் நேரடியாக 18 தொகுதிகளில் போட்டியிடுது. அதிமுக ஒட்டுமொத்தமாக 33 தொகுதிகளில் போட்டியிடுது. முதல் கட்ட வேட்பாளரை நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.